ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் குதிரைவாலி அரிசி வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக ஒரு ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிறேன். அதை நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிடலாங்க. கழுவி இதை தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு த்ரீ ஹவர்ஸுக்கு இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வெந்து வரும். அதுக்காக தான் ஊற வைக்கிறோம். அதே கப்லையே ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பையும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பாசிப்பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஊறி வரணும். அப்போ நமக்கு செய்கிற டைம் வந்து குறையும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாங்க. இப்போ இது கூடவே ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் பச்சை மிளகாய் கூட குறைய அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு இந்த அளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். இந்த சீசனில் நமக்கு பச்சை பட்டாணி ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். பச்சை பட்டாணி மட்டும்தான் சேர்க்கணுங்கிறது இல்லை, நீங்கள் கேரட்டு, பீன்ஸு எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க பாசி பருப்பையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாங்க. இப்போ இது கூட ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நமக்கு பாசிப்பருப்பும் பச்சை பயிரும் கொஞ்சம் வெந்து வரணும். அதுக்காக தண்ணி சேர்த்து இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஓரளவு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வேக வச்சுருங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா இந்த அளவு நசுங்கப்பட்டு வெந்து வந்துடும். ரொம்ப குலைவாலாம் வேக வேணாம், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஊற வச்சு வச்சுருக்க குதிரைவாலி அரிசியையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு கப்பு குதிரைவாலிக்கு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதை நல்லா கலந்து விட்டு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். நல்லா இந்த மாதிரி தண்ணிலாம் வற்றி நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க, நமக்கு அரிசி பருப்பு எல்லாமே நல்லா மலர்ந்து வெந்து வந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக தேங்காய் துருவல் பொடி பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை சேர்த்து நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த பச்சை பட்டாணி குதிரைவாலி அரிசி சேர்த்த இந்த சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சைடிஷ்லாம் எதுவுமே தேவை கிடையாது. இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். பாருங்கள், இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் டேஸ்டியாக செஞ்சு கொடுங்க. பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய மில்லட்ஸ் வச்ச ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் ஷேர் கொடுத்துருங்க. Thank you.